சொல்லுங்கள் சார்.
வணக்கம். காவிரி கூக்குரல் இயக்கத்தோட நோக்கம் 12 ஆண்டுகளில் 242 கோடி மரங்களை தமிழக, கர்நாடக காவிரி வடிநிலை பகுதிகளில் நடுறது. இதில் முக்கியமாக பார்த்தீங்கன்னா தமிழகம் முழுக்க உள்ள விவசாயிகளுடைய பொருளாதார மேம்பாட்டுக்காகவும் அதே நேரத்தில் ஆறுகளை புத்துயிரூட்டுவதற்காக தான் அந்த இயக்கம் ஆரம்பிச்சிருக்கிறாங்க. இது 2019 அந்த இயக்கம் ஆரம்பிச்சது. கடந்த ஆண்டுகளில் இதுவரையும் 2.1 கோடி மரங்கள் வந்து நம்ம விநியோகம் பண்ணியிருக்கோம். இந்த ஆண்டு மட்டும் தமிழகத்தில் மட்டுமே வந்து 1 கோடி மரங்களை நம்ம வந்து விவசாயிகளுக்கு விநியோகிக்கிறதா நம்ம வந்து இலக்கு நிர்ணயிச்சிருக்கோம். முக்கியமாக வந்து விவசாயிகளுக்கு ஒரு கமிட்மெண்ட்டுங்கிறதுக்காக ஒரு 3 ரூபா விலையில வந்து நம்ம அந்த மரக்கன்றுகள்லாம் வழங்குகிறோம். இந்த மரக்கன்றுகளை வழங்குறது மட்டும் இல்லாமல் அவங்களுடைய நிலங்களுக்கே நேரடியாக சென்று நம்ம வந்து இலவச ஆலோசனையாக மண்ணுக்கேற்ற மரங்களை அவங்களுடைய மண் தண்ணி ஆய்வு பண்ணி அவங்களுக்கு வந்து மரங்களை வந்து கொடுக்கறது மட்டும் இல்லாமல் தொடர்ந்து ஆலோசனைகளும் நம்ம நேரடியாக கொடுத்துக்கிட்டு இருக்கிறோம். இந்த திட்டத்தோட வெற்றி வந்து பார்த்திங்கன்னா நம்முடைய 30 நர்சரி தமிழகத்தில் இருக்குது. கடந்த ஆண்டுகளில் வந்து மிகப்பெரிய வரவேற்பு பெற்று ஒரு 6 மாதங்கள்லேயே நம்மளோட இலக்கை என்ன நிர்ணயிச்சிருந்தோமோ அது எல்லாமே முடிகிற அளவுக்கு இருந்துச்சு. இந்த வருஷம் வந்து பார்த்தீங்கன்னா இதுவரையிலும் இல்லாத இலக்காக வந்து 1 கோடி மரங்கள் நம்ம வந்து நிர்ணயிச்சிருக்கிறோம். இதுவும் வந்து இப்போ கடந்த ஒரு 3 மாதத்துலேயே பார்த்தீங்கன்னா 20 லட்சம் மரங்களை விவசாயிகள் எடுத்து நடவு பண்ணியிருக்கிறாங்க. அதனால் இந்த இலக்கும் வந்து எளிமையாக வந்து அடையும். மரம் சார்ந்த விவசாயத்தை தமிழக விவசாயிகள் நட்டு அவங்களுடைய பொருளாதாரத்தை மேம்படுத்தி சுற்றுச்சூழலும் மேம்படுத்தணுங்கிறது தான் இந்த திட்டத்தோட நோக்கம்.
இல்லை, 1 கோடி மரங்கள் எங்கே மாநிலம் முழுவதுமா மாவட்டம்?
37 மாவட்டங்களில் மாநிலம் முழுவதும் கொடுக்குறோங்கய்யா.
இதில் விவசாயிகள் மொத்தம் முழு ஈடுபாடு இருக்குன்னு நீங்கள் எப்படி எதிர்பார்க்குறீங்க?
இல்லை, எங்களுக்கு இந்த திட்டம் ஆரம்பிச்சதுலேருந்து இப்போ வரலையும் நல்ல வரவேற்பு இருக்குங்கய்யா. நாங்கள் எங்களால் உற்பத்தி பண்ணி கொடுக்க முடியாத அளவுக்கு தான் இது வரலையும் இருக்குது. இந்த வருஷம் நான் 1 கோடி இலக்கு நிர்ணயிச்சோம். 2 அதாவது ஏப்ரலில் உங்களுக்கு தெரியும் யாரும் மரம் நட மாட்டாங்க. ஜூன் ஜூலையிலே இப்போ 20 லட்சம் மரங்கள் வந்து விவசாயிகள் எடுத்துகிட்டு போயிட்டாங்க. இப்போ அதனால் வந்து வரவேற்பு நல்லா இருக்குது. சத்குரு வந்து இந்த நதிகளை மீட்போம் பாரதம் காப்போம், அதுக்கு பிறகு வந்து பார்த்திங்கன்னா காவிரிக்கு 2 விழிப்புணர்வு பயணம் தமிழகத்தில் பண்ணாங்க. அதன் மூலிமா நிறைய விழிப்புணர்வு வந்து விவசாயிகள்கிட்ட வந்திருக்கு. மரம் சார்ந்த விவசாயம், அது மட்டும் இல்லாமல் சேவ் சாயிலை பற்றி மண்ணை காப்பாற்றணும்னா மரம் நடுறதா மட்டும்தான் முடியுங்கிறது இப்போ ஒரு பெரிய இயக்கம் ஆரம்பித்து உலகம் முழுக்க வரவேற்பட்டிருக்குது. இது பார்த்திங்கன்னா நம்ம வந்து நதிகளை மீட்போம் பாரதம் காப்போம் இயக்கத்துக்கு வந்து 16.2 கோடி மக்கள் இந்தியாவில் வந்து ஆதரவு தெரிவிச்சிருந்தாங்க. ஆனால் சேவ் சாயில் 390 கோடி மக்கள் உலகம் முழுக்க ஆதரவு தெரிவிச்சிருக்காங்க. இது வந்து ரெக்கார்டு. இந்த மாதிரி ஒரு மிகப்பெரிய ஆதரவு வந்து இதுவரையிலும் வந்ததில்லை. அதனால் மக்கள் மத்தியில் விழிப்புணர்வு நல்லா வந்திருக்குது. அவங்கள வந்து எளிமையாக அவங்களுக்கு பக்கத்தில் கிடைக்கிற மாதிரி மரக்கன்றுகளையும் அதுக்கு உரிய ஆலோசனைகள் கொடுக்கும்போது அவங்க மரம் சார்ந்த விவசாயத்துக்கு மாறத்துக்கு தயாராக இருக்கிறாங்க.
ஏற்கனவே நீங்கள் கொடுத்த மரங்களே மக்கள் சரியாக வச்சு அதை பராமரிக்காமல் விட்டாங்க. அது இப்போ மறுபடியும் அது மாதிரி வச்சு பண்ணுவாங்கன்னு நினைக்கிறீங்க?
அதாவது விவசாயிகளை பொறுத்தவரையிலையும் நாங்கள் வந்து பொது இடங்கள்லையும் திட்டம் நடைமுறைப்படுத்தியிருக்கோம், விவசாயிகள்டையும் நடைமுறைப்படுத்தியிருக்கோம். பொது இடங்களில் சர்வேல வந்து 10% தான். நாங்களே 2 திட்டம் செஞ்சுருக்கோம், கரூர், திருப்பூரில். ஆனால் விவசாயிகளுடைய இதில் எங்களுக்கு 67% சர்வேல் இருக்குது. நாங்கள் வந்து பக்கா வருஷம் வருஷம் சர்வே பண்ணுறோம், டேட்டா வச்சுருக்கோம். அதில் வந்து சர்வே ரேட்டு அதிகமாக இருக்குது. நியர் 70%ங்கிறது நல்ல ஒரு சர்வேன்னு எல்லாம் உலகம் முழுக்க சொல்கிறாங்க. என்ன விஞ்ஞானிகள் சொல்கிறாங்க, இந்த 67%ங்கிறது ஒரு நல்ல ஒரு பர்சன்டேஜ்னு சொல்கிறாங்க. அதனால தான் விவசாயிகள் நோக்கி நம்ம போகிறோம். எப்படினாலும் விவசாயி ஒரு 100 மரம் நடுறாருன்னா, இப்போ ஐயா இருக்காரு, ஒரு 1000 மரம் நடுறாருன்னா இந்த வருஷம் ஒரு 200 மரம் இறந்துன்னா அடுத்த வருஷம் அடுத்து திரும்பி ரீப்ளேஸ் பண்ணிடுவார். அதனால தான் விவசாயிகள் மூலமாக நம்ம போகிறோம். இது அவங்களோட வாழ்வாதாரங்கிறதுனால கண்டிப்பாக அவங்களோட சர்வைவல் ரேட்டு அதிகரிச்சுக்கிட்டே இருக்கும். அதாவது இப்போ நம்ம வந்து ஆரம்ப கட்டத்தில் வந்து இந்த அளவுக்கு டீம் வந்து நம்ம வந்து ஒவ்வொரு கிராமத்துக்கும் போய் நம்ம வந்து செயல் செய்ய முடியல. ஆனால் இப்போ நம்ம செயல் செய்கிறதுனால சர்வைவல் ரேட் வந்து 67ங்கிறது 90% வரலையும் மாறுங்கிறதோட நம்பிக்கை. ஏன்னா நம்ம வந்து கரெக்டான மரத்தை சூஸ் பண்ணி கொடுக்குறோம். அப்படிங்கும்போது சர்வைவல் ரேட்டு நல்லாவே இருக்கும். மண்ணுக்கேற்ற மரங்களை நடணும்னா கண்டிப்பாக சர்வைவல் இருக்காது. இந்த மண்ணுக்கான மரம் எதுங்கிறத நம்ம முடிவு பண்ணாமல் கொடுத்தோம்னா கண்டிப்பாக அந்த மரம் சர்வைவல் ரேட்டு கம்மியாக இருக்கும்.
இந்த கிராமங்களில் நட்டீங்க இல்லையா, அதில் எத்தனை சதவீதம் தான் கரெக்டாக இப்போ பராமரிப்போட?
ஆமாங்க, அதாங்க நம்ம முழுமையாக விவசாயிகள்கிட்ட தான் ஒர்க் பண்ணுறோம். 67% இது வரையும் நமக்கு சர்வைவல் ரேட் இருக்குங்க.
இல்லை, ஏற்கனவே உள்ளாட்சி பிரதிநிதிகள் மூலம் நம்ம மாவட்டத்தில் ஒரு 2 லட்சமா 3 லட்சம் மரம் நட்டோம் நம்ம.
அதாங்க 10% தான் இருக்குது அதில். அது எல்லாமே 10% தான் சர்வைவல் இருக்குது பொது இடத்துல நடுறது. அப்போ சுற்றுச்சூழலை மேம்படுத்தணும்னா விவசாயிகள் மூலமாக போனால் தான் அவங்களுடைய பொருளாதாரம் மேம்படும், சுற்றுச்சூழலும் மேம்படுங்கிறதுனால தான் காவிரி கூக்குரல் இயக்கம். இது மட்டும் இல்லை, இந்த காவிரி கூக்குரலுக்கு வந்து உலக அளவில் வரவேற்பது. ஐநா சபை தான் வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி 5 அமைப்பு இருக்குது சுற்றுச்சூழலில். UNCCD இருக்குது, UNEP இருக்குது, IUCN இருக்குது, அதுக்கப்புறம் ஃபுட் அண்ட் அக்ரிகல்ச்சர் அத்தாரிட்டி. இந்த 5 அமைப்பு வந்து காவிரி கூக்குரலில் வந்து அங்கீகரிச்சிருக்குது. இதுதான் உலகத்துக்கான தீர்வுன்னு சொல்கிறோம். அதாவது சுற்றுச்சூழலில் கொள்கை வகுக்கும் குழுவில் நம்மளை ஒரு உறுப்பினர் வச்சிருக்காங்க. சுற்றுச்சூழல் தீர்வுகளில் காவிரி கூக்குரலில் ஒன்று வச்சிருக்காங்க. அவங்க 1000 தீர்வு சொல்லுவாங்க, ஆனால் காவிரி கூக்குரலையும் ஒரு தீர்வாக வச்சிருக்காங்க. இப்போ இந்த திட்டம் வந்து உலக அளவில் வரவேற்பு பெற்றிருக்குங்கிறது இதன் மூலியமா தெரியுது.
இந்த பருவநிலை மாற்றத்துக்கு இந்த மரம் நடுறது பயன் தரும்னு நினைக்கிறீங்க?
கண்டிப்பாங்க ஐயா, பருவநிலை மாற்றத்துக்கு தீர்வு ஒன்றே ஒன்று தான். நீங்கள் வந்து இண்டஸ்ட்ரியை குறைக்க முடியாது. மக்கள் தொகை அதிகரிச்சுட்டே இருக்குது. வண்டி இல்லாமல் நம்ம இங்கே வர முடியுமா? வாகனங்கள் அதிகரிச்சிட்டு இருக்கு. அதுக்கு இலக்கு நிர்ணயிச்சு நம்ம சேல் பண்ணிட்டு இருக்கிறோம். அப்படிங்கும்போது இதை குறைக்கணும்னா அதுக்கு ஈக்குவலாக மரம் நடணும். மரங்கள் அழிக்கப்பட்டுட்டு இருக்க ஒரு பக்கம், அது ஈக்குவலாக நடணும்னா விவசாயிகள் மனசு வச்சா மட்டும்தான் நடக்கும். இன்னைக்கு விவசாயிகளோட பொருளாதாரம் மிகப்பெரிய அளவில் பாதிச்சிருக்கு. அப்போ மரம் சார்ந்த விவசாயத்துக்கு போகும்போது அவங்களுக்கு ஒரு ஃபிக்ஸட் டெபாசிட் மாதிரி. இன்னைக்கு ஒரு கல்யாணம், காது குத்தி, ஒரு படிப்பு செலவுக்கு ஒரு காசு வேணும்னா 10 மரத்தை வெட்டி விற்று அவரால் செஞ்சுக்க முடியும். எங்கேயும் போய் கடை வாங்க வேண்டியில்லை. அதனால வந்து மரம் சார்ந்த விவசாயத்துக்கு போகும்போது சுற்றுச்சூழலும் மேம்படும், விவசாயியோட பொருளாதாரம் மேம்படும். அது கரெக்டான மரங்களை சூஸ் பண்ணாங்கும் போது கண்டிப்பாக அது நடக்கும்.
என்ன மரங்கள் கொடுக்குறீங்க சார்?
நம்ம தேக்கு மரம் கொடுக்குறோங்க, வேங்கை மரம் கொடுக்குறோம், மஞ்சக்கடம்பு மரம் கொடுக்குறோம், மகாகனி மரம் கொடுக்குறோம், சந்தன மரம் கொடுக்குறோம், செம்மரம் கொடுக்குறோம். இது வந்து நம்ம வந்து விவசாயிகளோட கருத்தை கேட்டு நம்ம வந்து எதையும் புஷ் பண்ணுறதில்ல. அவங்களுக்கு வந்து குறுகிய காலம் வேணுமா, மத்திய கால மரங்கள் வேணுமா, நீண்ட கால மரங்கள் வேணுமா? அவங்க எனக்கு ஒரு 5 வருஷத்தில் பணம் கிடைக்குன்னா மலைவேம்பு நடுங்க, குமிழ் தேக்கு நடுங்கன்னு சொல்கிறோம். அது வந்து பிளைவுட் இண்டஸ்ட்ரி, பேப்பர் இண்டஸ்ட்ரியில் உடனே வாய்ப்பு இருக்குது. குறுகிய காலத்தில் உங்களுக்கு பணம் கிடைக்கும், அதையும் நம்ம உற்பத்தி பண்ணி கொடுக்குறோம். இல்லை நீண்ட காலத்துக்கு போகிறீங்கன்னா நம்ம தேக்கு, மகாகனி, வேங்கை கொடுக்குறோம். இந்த மரங்களை நம்ம வெட்ட சொல்கிறதே இல்லை. நம்ம வந்து மிளகு சமவெளியில் மிளகுங்கிறது 100% சாத்தியம் இருக்குது. கடந்த 5 வருஷமாக நம்ம ட்ரைனிங் கொடுத்துட்டு இருக்கிறோம். புதுக்கோட்டை மாவட்டம் உங்களுக்கு தெரியும், வேலூர் மாவட்டம் வந்து சமமாக வந்து வெப்பநிலை பதியப்படுற மாவட்டம். அந்த மாவட்டத்தில் 10 விவசாயிகள் சக்ஸஸ் பண்ணியிருக்கிறாங்க. அதை நாங்கள் 5 வருஷமாக ட்ரைனிங் நடத்தி இன்றைக்கி தமிழகம் முழுக்கமே வந்து பார்த்திங்கன்னா சமவெளியில் மிளகுங்கிறது எல்லா மாவட்டத்துலையும் சாத்தியமாயிருது. ஒவ்வொருத்தரும் நட்டுக்கிட்டே இருக்கிறாங்க. இப்போ கடலூர் மாவட்டத்தில் இருக்குது, விழுப்புரம் மாவட்டத்தில் இருக்குது, பாண்டிச்சேரியில் இருக்குது, புதுக்கோட்டையில் இருக்குது, கோயம்புத்தூரில், எல்லா மாவட்டத்திலும் நம்மள்ட்ட ட்ரைனிங் எடுத்தோன்னே இன்றைக்கி அறுவடை பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. சமவெளியில் மிளகு சாத்தியமாயிருக்குது. அப்போ நாங்கள் மரங்களையும் கொடுத்து மிளகு கொடியும் நம்ம அதே சலுகை விலையில் கொடுத்து எல்லா விவசாயிகளையும் மிளகு ஏற்ற சொல்கிறோம். அந்த 20 வருஷத்தில் மரம் வெட்டணும்னா 20 வருஷத்துக்குள்ளே மிளகுலேருந்தே அந்த வருமானம் கிடைச்சிரும். ஒரு தேக்கு மரம் வெட்டினா 10,000 கிடைக்குதுன்னா மிளகுலேருந்து 15,000. ஒரு மரத்தில் வந்துங்கய்யா 10 கிலோ மிளகு எடுக்கிறாங்க. கடலூர் மாவட்டத்தில் பண்ருட்டி தாலுக்கா ஒரு விவசாயி இருக்கிறாரு. தென்னை மரத்தில் 30 கிலோ மிளகு எடுக்கிறாரு. மரங்கள்லேருந்து 10 கிலோ மிளகு எடுக்கிறாரு, அறுவடை பண்ணுறாரு. அப்போ வந்து நம்ம மிளகையும் அடிஷ்னலாக கொடுக்குறோம். கொடுக்கும்போது மரங்களை யாரும் வெட்ட மாட்டாங்க, தொடர் வருமானம் உங்களுக்கு கிடைக்கும். அதே நேரத்தில் ஒருங்கிணைந்த பண்ணை அமைக்கிறது நம்ம ட்ரைனிங் கொடுக்குறோம். மிளகு வைக்கிறது மட்டும் இல்லாமல் அதில் ஆடு வளர்க்க முடியும், கோழி வளர்க்க முடியும். இந்த மிளகு கொடி எந்த உயிரினங்களும் டிஸ்டர்ப் பண்ணாது, அது காரம் உள்ளது, பூச்சி கூட தாக்காது. அது வந்து 2 வெரைட்டி நேட்டிவ் வெரைட்டி இருக்குது, கரிமுண்டா பன்னீருங்கிறது அந்த வெரைட்டி நம்ம கொடுக்குறோம். அது கேரளாவில் நம்ம திருச்சூரில் இன்ஸ்டியூட் சொல்லி நம்ம ஸ்பெஷலாக வாங்கி, ஏன்னா அவங்க ஒரு 36 வெரைட்டி போயிட்டாங்க, இது பேசிக் வெரைட்டி பண்ணுறதில்ல. நம்ம காவேரி கூக்குரல் மூலமாக நம்ம வந்து கேரளாவில் சொல்லி இந்த வாங்கி நம்ம விவசாயிகளெல்லாம் கொடுத்துட்டு இருக்கோம். சமவெளியில் மிளகுங்கிறது அடுத்த கட்டமாக காவேரி கூக்குரலில் நம்ம மிகப்பெரிய அளவில் ப்ரொமோட் பண்ணுறோம். அதுக்கு உதாரணம்னா கடந்த மாதம் நம்ம புதுக்கோட்டையில் ட்ரைனிங் நடத்தினோம். 900 விவசாயிகள் கலந்துக்கிட்டாங்க. சமவெளி மிளகு சாத்தியத்துக்கு 2 லட்சம் மிளகு கொடிக்கு உடனே ஆர்டர் கொடுத்தாங்க. இது 2 ப்ரோக்ராம் எடுத்திருக்கோம். 4 லட்சம் மிளகு கொடிக்கு விவசாயிகள் எங்கள்கிட்ட ஆர்டர் வந்திருக்குது. அப்போ வந்து விவசாயிகள்கிட்ட இந்த விழிப்புணர்வு ஏற்படுத்துனா கண்டிப்பாக ஆர்வமாக செயல் செய்கிறாங்க.
இந்த பயிற்சி எங்கே கொடுக்குறீங்க சார்?
இது திருக்கழுக்குன்றங்கய்யா.
போதும்.
அந்த இடத்துல வந்து நம்ம 15 வருஷமாக அந்த விவசாயி இருக்கிறாரு. அவர் வந்து பழமரத்தையும் டிம்பர் கொய்யாவில் நட்டிருக்காரு, டிம்பர் மரத்தை நெல்லியில் டிம்பர் மரத்தை நட்டிருக்காரு, மாவில் நட்டிருக்காரு, எலுமிச்சையில் நட்டிருக்காரு. எல்லாமே சக்ஸஸ்ஃபுல்லாக. எலுமிச்சை காட்டிட்டு மேலே மரம். ஏன்னா பழமரங்கள்லாம் ஒரு 15 அடி இதுக்கு மேலே படராது. டிம்பருங்கிறது 50 அடி வரையும் போயிடும். அப்போ வந்து கவாத்தி பண்ணிட்டு டிம்பர் மேலே இருக்குது, பழமரங்கள் கீழே இருக்குது, ரெண்டுமே நல்லாவே இருக்குதுங்கிறத நாங்கள் அனுபவபூர்வமாக பார்த்த பிறகு 15 வருஷம் கழிச்சு முத முதல்ல இப்போ தான் ட்ரைனிங் நடத்துகிறோம். அந்த மாதிரி ஒவ்வொரு இடத்துலையும் நம்ம வந்து முன்னோடி விவசாயிகளை உருவாக்கி அது சக்ஸஸ் ஆன பிறகு புது விவசாயிகளுக்கு நம்ம கொடுக்குறோம். ஈஷா வந்து ஒரு பாலமாக இருக்குது. நம்ம ட்ரைனிங் நடத்தலை, அந்த விவசாயி தான் பேசுவார் அவரோட அனுபவத்தை. நம்ம வந்து அந்த திட்ட அந்த ப்ரோக்ராம் வந்து ஆர்கனைஸ் பண்ணுறோம் நம்ம.